ஒரு ஞானியை ஒருவன் திட்டிக் கொண்டே இருக்கின்றான், ஒருவன் புகழ்ந்து கொண்டே இருக்கின்றான், ஒருவனோ சரணாகதியை செய்து விட்டான். இம்மூவரை பார்க்கும்போது ஞானியின் பாவம் எப்படி இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு ஒரு கேள்வி வச்சிருக்கீங்க. சமீபத்துல தான் குணாதீதனை பத்தி ரொம்பவே நம்ம அலசி பார்த்தோம். அந்த குணாதீதனை படிக்கும்போது அவனை திட்டினாலும், அவனை உதைச்சாலும், அவனை அடிச்சாலும், அவனுக்கு புகழ் வந்தாலும் இகழ் வந்தாலும் வேற ரேஞ்சில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. ஸோ கல்லுக்கும் தங்கத்துக்குமே அவனுக்கு வித்தியாசம், பருக்கை கற்களுக்கும் ரத்தன கற்களுக்கும் அவனுக்கு வித்தியாசம் தெரியாது அப்படிங்கிற ரேஞ்சில் அவெல்லாம் பேசியிருந்தாங்க. சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவை எதுவுமே தன்னுடைய அவேர்னஸ்க்கே கொண்டு வர மாட்டான் அப்படின்னு எல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் சம்டைம்ஸ் அவேர்னஸ் கொண்டு வந்தா கூட அது வந்து ஃபுல் மாயா அப்படிங்கிற ஃபீல் 100% இருக்கிறதுனால அதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லடா அப்படிங்கிற ஃபீல்ல இருக்கிறதுனால he will not at all getting affected ஆகுது. எந்த ஒரு இம்மி அளவுக்கும் கூட அவன் பாதிப்பு அப்படிங்கிற பேச்சுக்கே அங்க வந்து இடம் இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஸோ ஞானிங்கிறவன் குணாதீதன் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது கண்டிப்பா அப்படித்தான் ஃபீல் பண்ணுவான் அப்படிங்கிறது ஜென்ரலா ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஆன் the other hand வேற மாதிரி ஆங்கிள் ஆஃப் விஷன்ல திங்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அமானித்துவத்தின் அடிப்படையில சுதா சொன்னது 100% கரெக்டான பாயிண்ட். சாதகம் நினைச்சது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டும் கூட. அது எந்த அளவுக்கு நமக்கு இகழ் வந்துட்டு இருக்கோ அந்த அளவுக்கு நம்மை மெருகேற்றுகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். Actually they are not really giving difficult. நம்ம கஷ்டத்தை கொடுக்கலங்க, நமக்கு சுகத்தை கொடுக்கிறார்கள். எந்த அளவிற்கு அவர்கள் திட்டுகிறார்களோ அந்த அளவிற்கு நான் ஞானத்தின் பக்கம் மிக அதிகமாக செல்வேன். எனக்கு பயிற்சி அளிக்கிறார்கள், ஞான பயிற்சி அளிக்கிறார்கள். கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற அந்த கரைகளை கூட அழகாக என்னை கழுவி விடுகிறார்கள் என்று நாம் சொல்லலாம். சோ எந்த அளவுக்கு அது நடந்துட்டு இருக்கோ அந்த அளவுக்கு நான் பியூரிஃபை ஆகிக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது உண்மை இல்லையா? பியூரிஃபிகேஷன் நான் சொல்றதே சாதகனுக்கு, ஞானிக்கு. சப்போஸ் அஜ்ஞானியா இருந்தாலும் அவன் அஃபெக்ட் ஆவான், அதை விடுங்க. பட் ஞானத்துல இருக்கிறவன் ஞானியா இருக்கும்போது quite naturally it feels very very happy about it, because அது அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்குன்ற காரணத்தினால, தன்னை அது மெருகேற்றி கொண்டிருக்கிறது என்ற காரணத்தினால அவன் வந்து பெட்டரா தான் ஃபீல் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மாயா பார்த்தா அஃபெக்டடா இருப்பான் அப்படின்னு நம்ம முதல்ல சொன்னோம். But okay, another angle of விஷன்ல இருந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னா you will feel more happy about it அப்படிங்கிறது கண்டிப்பான உண்மை. இப்போ புகழ்ந்துட்டு இருக்கும்போது எரிச்சல் தான் வரும். ஃபர்ஸ்ட் புகழ்றவன் 99% பொய்யா தான் புகழ போறான். That is also true. But anyway இவர் அந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டார். அவன் உண்மையா புகழ்றானா பொய்யா புகழ்றான் அப்படின்னா எப்படி புகழ்ந்தாலும் that is not going to be true. உண்மை அல்ல. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே என்ற முழுமையான ஞானத்தில் இருக்கின்ற அவனுக்கு புகழ் கண்டிப்பாக பிடிக்காமல் தான் இருக்கும் என்று நீங்க சொன்னதும் உண்மைதான்.
நெக்ஸ்ட் சரணாகதி அடைந்த பக்தன் அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஸ்பெஷல் கேஸா தான் இருக்கு. கௌரி சொன்ன மாதிரி whether he felt happy or not, he is பேரானந்தம், சச்சிதானந்தத்துல எப்பயுமே நான் சந்தோஷமா தான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. பட் ஸ்டில் சரணாகதி அவர்கள் ஆகிறார்கள் எனும்போது அவர்கள் பூரணதையை அடைகிறார்கள், அவர்கள் இனிமே பெர்மனண்டா சொர்க்கத்துல இருக்க போறாங்க அப்படிங்கிற ஃபீல் பிளஸ் ஒன்னஸ் ஃபீல் மட்டும்தான் உண்மையான பிரேமை அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். சரியா? பட் இவர் ஒன்னஸ்ல தான் இருப்பார், ஞானி எதிர்கிட்டையும் ஒன்னஸ்ல தான் இருப்பாரு, திட்டிட்டு இருக்கிறவன்டையும் ஒன்னஸ்ல தான் இருப்பாரு, புகழ்ந்துட்டு இருக்கிறவனையும் ஒன்னஸ்ல தான் இருப்பாரு. இன்ஃபேக்ட் இது எல்லாமே ஒண்ணுதான், இப்படி எல்லாமே இருக்குன்ற ஃபீலிங்ல இருக்காரு. ஸோ இந்த oneness feel for jnani as if there is no change. But சரணாகதியான பக்தன் கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா, ஈவன் தோ நடிப்புனே வச்சுக்கோங்களேன், பட் நடிப்புலேயே ஒன்ன ஃபீலாவே நடிக்கிற ஃபீலா மாறுது. மேபி அதனுடைய சந்தோஷம் தியரட்டிக்கலி ஸ்பீக்கிங் சேஞ்ச் இருக்காது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங் மேபி சம்திங் பெட்டராக இருக்கலாம், ஒரு உன்னதமான ஒரு உணர்வாக அவருக்கு இருக்க மேபி சான்சஸ் உண்டு. மற்றபடி இந்த புகழ் அண்ட் இகழ் அப்படிங்கிற விஷயத்துல 100% ஈக்குவலா என்ஜாய் பண்ணுவாருன்னு ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த மாயா ஃபீலிங் எடுத்துக்கோங்க, அல்லது உல்டாவா என்ஜாய் பண்ணுவார். லைக் இகழ் வரும்போது சந்தோஷமும், புகழ் வரும்போது வருத்தம், இந்த மாதிரி வேணா அவர் என்ஜாய் பண்ண வாய்ப்பு இருக்கே தவிர டெஃபினட்டா அவருக்கு நார்மல் பீப்புள் மாதிரி புகழ் வரும்போது அவர்கிட்ட பெட்டர் ஃபீலிங்கும், இகழ் பண்ணும்போது அவர்கிட்ட பேட் ஃபீலிங்கும் வர்றதுக்கான சான்சஸ் ஞானிகிட்ட இருக்கிறதுக்கு 100% வழி இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ இது தெரிஞ்ச விஷயம், இது புரிஞ்சிருச்சு. But how to achieve that? இது எப்படி ஞானி மாதிரி நம்ம வாழ்றது, அந்த மாதிரி நம்ம பண்ணணும்னா என்ன செய்யணும்? இன்னைக்கு நம்ம 15வது அத்தியாயத்தை அதுதான் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காரு. உலகத்தின் அனித்தியத்தை முழுமையாக புரிந்து கொண்டால், as long as இந்த மாயா அப்படிங்கிற தத்துவம் ஒண்ணுதாங்க எக்ஸலண்டான ஒரு விஷயம். ஏங்க, உண்மை இல்லாத விஷயத்தை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற வரை how could we purify our heart? இந்த மாதிரி டிஃபரன்சஸ் வந்துகிட்டு தான் இருக்கும். டிஃபரன்ஸ் பேதங்கள் அழிய வேண்டும். ஒரு மனிதனின் துக்கத்திற்கு காரணமே பேதம் தான். பேதங்கள் அழிந்தால் மட்டும்தான் பூர்ணமான பிரேமை உண்டாகிறது. ரெண்டு பேருக்கும் இடையில பேதம் பார்க்கவே கூடாதுங்க. ஃப்ரெண்ட்ஷிப் டெபினிஷன் என்ன சொல்லியிருக்கேன் தெரியுமா? ஒருத்தன் பெரிய பணக்காரனா இருக்கலாம், அழகனா இருக்கலாம், அறிவாளியா இருக்கலாம். இந்த பக்கம் ஒருத்தன் வந்து ஏழையா இருக்கலாம், அறிவில்லாம இருக்கலாம், அழகில்லாம இருக்கலாம். பட் ரெண்டு பேருமே பிரேமையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் they should not find any difference between சொல்லியிருக்கோமா இல்லையா? ஸோ அது எப்போ வரும்னு நினைக்கிறீங்க? Only in Maya feel you can have that. உண்மையா எப்படிங்க வந்து எல்லாரும் ஒன்னே மாதிரி இருக்க முடியும்? ஏன்னா ஒருத்தன் பணக்காரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், அப்புறம் உண்மையில டிஃபரன்ஸ் இருக்கத்தானே செய்யும்.
If you see the maya, அது வெறும் மாயை என்று பார்த்தால் கல்லுக்கும் கருக்கை கல்லுக்கும் ரத்தின கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாம போயிடும். ஏன்னா இதுவும் மாயை, இதுவும் மாயை. மாயை என்ற அடிப்படையில இங்க எல்லாமே ஒண்ணுதானே. ஹீரோ வேஷமும் மாயை தான், வில்லன் வேஷமும் மாயா. ரெண்டு பேருக்கு என்னங்க டிஃபரன்ஸ் பார்க்க முடியும்? நீங்க மாயை விட்டுட்டீங்கன்னா ஹீரோ எப்படிங்க? ஹீரோ உயர்வா தான் பார்க்கணும், வில்லனை கீழே தான் பார்க்கணும். அது எப்படி ரெண்டு பேரையும் ஒண்ணா பார்க்க முடியும்? சான்ஸே இல்லைன்னு வந்துடும். But if you look at it from the angle of maya, மாயாவில இருந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா it's very easy to have this சம பாவனா. அப்ப சமபாவனா இருக்கும்போதுதான் பிரேமைங்கிறதே நமக்கு வருது. பிரேமை வந்த பிறகுதான் இகழும் புகழும் நமக்கு சுகமாக தெரியுது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரியா? Maya gives lots and lots of benefits. நேற்று கூட உடல் வலியை நான் தாங்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? மாயா என்ற அற்புத உண்மையை உங்களுக்கு புரிந்துவிட்டு என்றால் வலிக்காது என்று நான் சொல்ல மாட்டேன். வலி பொய் என்பதால் சுகமாக அனுபவிக்க முடியும் என்று நான் சொல்லுகின்றேன். நீங்க நம் திரைப்படத்துல வந்து we are able to enjoy whatever happens தானே. மாயான்னு பாக்குறதுனால எவ்வளவு ஒரு மோசமான சீனா இருந்தாலும் அதை நம்ம பாட்டு ரசிச்சுட்டு வந்துடுறோமா இல்லையா? சிமிலர்லி இந்த உடலுக்கு என்ன நடந்தாலும் அது மாயை என்ற உணர்விலே என்னால் இருக்க முடியும் என்றால் automatically the pain of course it even if it is there, அது இருந்தாலும் அது உங்களை அச்சுறுத்தாது, பயமுறுத்தாது, கஷ்டப்படுத்தாது. இன்ஃபேக்ட் அதை சுகமாவே கூட நம்ம அனுபவிச்சிட முடியும். மாயை மாயை என்று புரிந்து கொண்டு அனுபவிக்கின்ற ஒரு சுகம் பெர்மனண்டாகவே நமக்கு நீடித்து நிற்கும். மாயை உண்மை என்று நம்பினால்தான் டேஞ்சரஸாக போய் முடியும். பட் மாயை மாயா என்று புரிந்து கொண்டு அனுபவிக்கும் போது அனைத்தையும் சமபாவனையோட பெஸ்ட் எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணு ரேப் சீன்ல நடிக்கும் போது அவ என்ஜாய் பண்றான். கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். நீங்க கதறாலே கதறட்டும்பா, பட் மாயான்ற ஃபீல்ல தானே கதறா, அது உண்மை நினைச்சுக்கிட்டா கதறிட்டு இருக்கா. அப்ப கதர்வதும் கூட சுகமாக இருக்கிறது, ஏனென்றால் அது மாயா என்ற உணர்வினால். So please try to understand and try to have a very deep knowledge about the maya. அனைத்து மாயை என்று உணர்ந்தால் மட்டும்தான் சமநிலை என்பது சாத்தியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். I think இன்னைக்கு குட் மார்னிங் மெசேஜ் கூட அதுதான் நினைச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். So this is my answer.